வணக்கம். இது நடக்கும்னு எதிர்பார்த்தேன், ஆனா இவ்வளவு சீக்கிரமா நடக்கும்னு எதிர்பார்க்கல. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிப்பிற்கும் போற்றதற்குரிய நமது ஐயா ayyanathan தவெகவை வந்து பின்னி படலெடுத்து கொண்டிருக்காரு. சராமரியா குற்றச்சாட்டுகளை அடுக்கிறாரு, விமர்சன கணைகளை பாய்ச்சாரு. இது ஒண்ணும் தேராதுங்க, இது ஒண்ணும் கதைக்காகாதுங்க, இது ஒண்ணும் விளங்காதுங்கிற அளவுக்கு போயிட்டாரு. தவெக மேல வந்து ஐயா ஐயநாதனுக்கு இப்ப என்ன அதிருப்தி, எந்த கோட்பாடு அவரை கவர்ந்தது, இப்ப எந்த கோட்பாடு அவருக்கு உவர்ப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோட்பாடும் இல்ல, கொள்கையும் இல்ல, ஒரு கருமாந்திரமும் இல்லை. தவெகவோட மாநாடு அறிவிச்சாங்கல்ல, மாநாடு போட்டாங்கல்ல, அந்த மாநாட்டுக்கு முன்பாக கருத்தரங்கு அப்படின்னு நடத்தினாங்க. தவெக தொண்டர்களுக்கு ஒரு அரசியல் வகுப்பு போல. அந்த கருத்தரங்களை பேச ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க. ஒருத்தர் வந்து அண்ணன் ராஜமோகன், அவர் தான் இப்ப தவெகவோட மாநில கொள்கை பரப்பு செயலர். அதே போல ஐயா ayyanathan, இவங்க ரெண்டு பேரையும் பேச கூப்பிடுறாங்க. அதுல வந்து ஐயா ayyanathan பேசுறாங்க. ஐயா ஐயநாதனை பொறுத்த வரைக்கும் அவரோட நமக்கு கருத்து முரண் இருக்கலாம். ஆனா அவரோட அவரோட நம்ம என்ன சொல்றது, கடந்த கால பங்களிப்புகளை வந்து நம்ம முற்றாக மறுக்கலை. வெப்துனியாவில் வந்து பத்திரிகையாளர் வந்து எழுதியிருக்காரு, அதே போல பல இயக்கங்கள்ல பணியாற்றிருக்காரு, பல மேடைகள்ல பேசியிருக்காரு, விபிசின்ட்டு இருந்தவர். இப்படிப்பட்ட ஒரு பழுத்த அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஐயா ayyanathan. அவர் வந்து அவரோட அரசியல் அனுபவத்தை, பத்திரிகை துறை அனுபவத்தை, அவரோட சமகால அரசியல் குறித்தான மதிப்பீட்டை, இப்படி எல்லாத்தையும் வைப்பதற்கான ஒரு நல்ல மேடை. அந்த மேடையில ayyanathan பேசுறது எல்லாமே தொலைக்காட்சிகள்ல வந்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. அந்த மேடைகள்ல தனக்கு இருந்த தனக்கு இருக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி பல கருத்துக்களை முன் வச்சிருக்கலாம். ஆனா அவர் பேச்சு என்னவாக அமைஞ்சிச்சு அப்படின்னா, விஜய்க்கு துதி பாடுவது போல, விஜய் புராணம் பாடுவது போல அமைஞ்சிச்சு. இவரோட அனுபவம் என்ன, ஆற்றல் என்ன, அறிவு கூர்மை என்ன. ஆனா இவர் வந்து விஜய்ன்னு அந்த மேடையில பேரை சொல்லாம தளபதி தளபதின்னு இருபது தடவை சொல்றாரு. நல்லா பார்த்துட்டு என்னங்க இப்படி பேசுறாரு, சீனாகி போச்சு நமக்கு. அப்படி அன்னைக்கு வந்து அந்த மேடையில ஏத்தி விட்ட உடனே தளபதி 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 புராணம் பாடினவர். அதுக்கும் பிறகு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்குறப்ப தொலைக்காட்சி விவாதங்கள்ல தவெகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து பேச தொடங்கினார். கடுமையா பேசுறாரு, கடுமையா முட்டு கொடுத்து சொம்படித்து கடுமையா பேசுறாரு. தவெகவோட தமக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சுங்கிற இதுல naam tamilar கட்சி குறித்து, அண்ணன் seeman குறித்து காழ்ப்புணர்ச்சியோடு ஒருமையில நீ வான்லாம் பேசி கடுமையான சொல்லாடலை பயன்படுத்தி அப்படிலாம் பேசுறாரு. அதாவது தவெகவோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் விவாதங்களுக்கு வருவாங்க, இல்ல தவெகவோட ஆதரவாளருங்கிற போர்வையில தாவேக்காரங்க தான் வருவாங்க. ஆனா ஐயா ayyanathan வந்து தொலைக்காட்சி விவாதம் வர்றப்ப மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு வருவார். ஆனா மூத்த பத்திரிகையாளர்னா தவெக குறித்தான நிலைப்பாடுகளை, கருத்துக்களை நேர்மறையா கூட பதிவு பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இவரு நாங்க என்ன பண்றோம்னா அப்படிம்பார். நாங்கன்னு யார சொல்லுவார்னா, தவெக சொல்லுவார். இவர் கட்சியாவே தன்னை நினைச்சுக்கிட்டார். அப்படி இது தவெகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருந்த ஐயா ayyanathan வந்து இப்ப முற்றாக விலகியிருக்கார். காரணம் என்னன்னா, மிக அண்மையில தவெகவுல வந்து பலருக்கு வந்து பொறுப்பு அறிவிக்கப்பட்டுச்சு. விசிகாவிலிருந்து வெளியேறின ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால சேர்ந்தாரு, அவருக்கு உயரிய பொறுப்பு. அப்புறம் பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு போன ஸ்ரீ டி நிர்மல்குமார் வந்து இப்ப தவெகவுக்கு போயிருக்காரு, அவருக்கும் பொறுப்பு. அப்புறம் ராஜமோகன் முடிய சொன்னது போல அவருக்கும் பொறுப்பு. இப்படி பல பேருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அதுல ஐயநாதனுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கப்படலை. இதை கடந்து கடந்த முறை நடந்த அந்த கட்சியோட உயர்மட்ட குழு கூட்டத்துல, தவெகவோட உயர்மட்ட குழு கூட்டத்துல ayyanathan வந்து அழைக்கப்படலை. இதுல அதிருப்தியுற்றவர் வந்து இப்ப விமர்சன கணைகளை பாய்ச்சி கொண்டிருக்காரு. அடிப்படையில பொதுவா வந்து இந்த நடிகர்கள் கட்சி தொடங்குறப்ப பெரிய ஊடக வெளிச்சமும் கவன ஈர்ப்பும் இருக்கும், தொடக்கத்துல இருக்கும். மொத தேர்தலில் நல்லா வெளிச்சம் இருக்கும், எல்லாரும் நல்லா கவனிப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு பிறகு அது வந்து நீர்த்து போயிடும். அதுல வந்து விஜயகாந்த், கமலஹாசன் அப்படின்னு பலரை அடுக்கலாம். இதுல வந்து விஜய் கட்சி தொடங்குறப்பவே வந்து சறுக்கல், மற்றவங்கெல்லாம் தொடங்கி அதுக்கு பிறகு சறுக்குவாங்க. விஜய் தொடங்குறப்பவே சறுக்கல். எல்லாரும் வந்து மாநாடு போட்டு மாநாட்டு மேடையில கட்சியின் பேர் அறிவிப்பாங்க. ஆனா விஜய் வித்தியாசமா புதுசா இருக்கட்டுமே நினைச்சாரா என்னவோ, அவர் வந்து ட்விட்டர் தளத்துல கடந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதி அறிவிச்சாரு, tamilaga vetri kazhagam அப்படின்னு கட்சி பேர் அறிவிச்சார். அதே போல களத்துக்கு வரத்துல வந்து ரொம்ப சுணக்கம் காட்டினார். இப்ப ஓராண்டு ஆயிடுச்சு, இந்த பிப்ரவரி ரெண்டு வந்துருச்சு, ஓராண்டு ஆயிடுச்சு. இந்த ஓராண்டு கால தவெகவோட செயல்பாடு என்னன்னா நம்ம எண்ணி சொல்ல முடியும், எண்ணி சொல்லிடலாம். பரந்தூர்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போயிருக்காரு, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கிடந்தவங்களை பார்க்க போயிருக்காரு, அதுக்கப்புறம் மாநாட்டு மேடையில ஏறி பேசியிருக்காரு, விகடன் மேடையில ஏறி பேசியிருக்காரு. அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி பக்கம் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களை பனையூருக்கு கூப்பிட்டு வந்து நிவாரணப் பொருள் கொடுத்திருக்காரு. இதை தாண்டி விஜய் பெரிய செயல்பாடு இல்லை. அவ்வப்போது சில அறிக்கைகள் கொடுத்திருக்காரு, வாழ்த்து அறிக்கை கொடுத்திருக்காரு, இரங்கல் அறிக்கை கொடுத்திருக்காரு. இப்படி அங்கங்க விட்ட குறை தொட்ட குறை போல சில சில இருக்கே ஒழிய தொடர்ச்சியான செயல்பாடுகள் இல்லை. எல்லாத்து குறித்தும் வாய் திறந்து பேசல. பொதுவா தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அதிகாரத்தை நாங்க பிடிப்போம், நாங்க தான் ஆளுவோம், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லி வர்றாங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக ரெண்டு பேரையும் எதிர்ப்பாங்க. கமலஹாசன், விஜயகாந்த் தொடங்கி எல்லாருமே ரெண்டு பேரும் எதிர்த்து ஒரு காலகட்டத்துல வந்து அவங்க சோரம் போயிட்டாங்க. ஆனா தொடங்குறப்ப ரெண்டு பேரும் எதிர்ப்பாங்க. அதுல வந்து ஐயா விஜயகாந்த் வந்து நான் கூட்டணி அமைக்க மாட்டேன், மக்களோட தெய்வத்தோட தான் கூட்டணினார். திமுக அதிமுக ரெண்டு பேரையும் இருக்க முடியாது அப்படின்னாரு. அவர் அதிமுக போனாரு, திமுக பேரம் பேசினாரு, அது கடந்த கால வரலாறு. அதே போல கமலஹாசன் வர்றப்ப அவரும் திமுக அதிமுக ரெண்டு பேரையும் தான் எதிர்த்தார்.
ஆனா இன்னைக்கு திமுக போயிட்டாரு, அது வேற. ஆனா விஜய் வந்து வர்றப்பவே வந்து தெளிவான தீர்க்கமான கோட்பாட்டையும் வைக்கல, நிலைப்பாட்டையும் வைக்கல. கோட்பாடு என்னன்னு கேட்டா எங்க கொள்கையை வழிகாட்டி ஐந்து பேருனார். பெரியார், காமராசர், அஞ்சலை அம்மாள், அம்பேத்கர், வேலுநாச்சியார். இதுல பெரியாரோட கோட்பாடுகள்ல கடவுள் மறுப்பை மட்டும் நாங்க ஏற்கலங்கிறாங்க. அப்ப மற்ற கோட்பாடுகளை ஏற்கிறாங்களா அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு சொன்னோம். பெரியார் வந்து தனித்தமிழ்நாடு கேட்டாரு, ஏற்கிறீங்களா? பெரியார் வந்து மொழி பற்று இனப்பற்று கூடாதுன்னாரு, ஏற்கிறீங்களா? பெரியார் வந்து மதுவிலக்கு தூய்மைவாதம்னார், ஏற்கிறீங்களா? பெரியார் வந்து அஹ், தமிழ் தாய் வாழ்த்தை சான்னார், ஏற்கிறீங்களா அப்படின்னு கேட்டா எதுக்குமே பதில் கிடையாது. ஏன்னா அதுக்கு அவங்களுக்கு அதை பத்தி தெரியாது, அது ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம பாவம், அதை பத்தி ஒன்றும் தெரியாது. அதே போல காமராசர் ஏற்றுக்கொண்ட காமராசர் வந்து ஒரு கோட்பாடை வைக்கல, அவர் ஏ- ஏற்றுக்கொண்டார். அவர் காந்திய கோட்பாடை வந்து ஏற்றுக்கொண்டார். அப்ப காந்திய கோட்பாடு ஏற்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப காந்திய கோட்பாடு தான், அந்த காந்திய கோட்பாட்டுக்கு நேர் முரணானது பெரியாரோட கோட்பாடு. அப்புறம் வேலுநாச்சியார் அவரே கொள்கையை வழிகாட்டுங்கிறாங்க. அவர் எந்த கோட்பாட்டையும் வைக்கவும் இல்லை, எந்த கோட்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஏன்னா அவர் மக்களாட்சி காலத்தை வாழல, மன்னராட்சி காலத்துல இருந்த ஒரு பேரரசி அவங்க. அப்ப அவங்கள கொள்கையை வழிகாட்டுங்கிறாங்க. அப்ப என்ன கொள்கை? அடிமை இந்தியாவோட நாட்டு விடுதலைக்கு பாடுபடுவதுதான் கொள்கைன்னா, இந்த பக்கம் பெரியார் வந்து சுதந்திர நாளையே கருப்பு நாளுங்கிறாரே, அப்ப அவரையும் ஏத்துக்கிறாங்களே, இது என்ன முரண்? அந்த பக்கம் அஞ்சலை அம்மாள் அவங்க நாட்டு விடுதலைக்கு பாடுபட்ட தியாகி, அப்ப அங்கேருந்து என்ன கொள்கை எடுத்து ஏத்துக்கிறாங்க அப்படின்னு கேள்வி வருது. இதுல வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட ரெண்டு கண்கள் அப்படின்னு பேசி நல்லா வாங்கினாரு. ஏன்னா திராவிடம்னு பேசினா அடிப்பாங்க, தமிழ் தேசியம் பேசினா அடிப்பாங்க, எதுக்கு பிரச்சனை? பேசாம நம்ம ரெண்டு ரெண்டு கண்கள் சொல்லிடலாம். அஹ் பாலு மகேந்திராவும் பாலச்சந்திரனும் ரெண்டு கண்கள், ரஜினிகாந்த் கமலஹாசன் ரெண்டு கண்கள், ரகுமானு இளையராஜாவும் ரெண்டு கண்கள் சொல்றது மாதிரி திராவிடமும் தமிழ் தேசியம் ஒரு கண்கள் அப்படின்னாரு. அண்ணன் சீமானவர்கள் வந்து வெளு வெளு வெளுத்து விட்டாரு. அதுக்கு பிறகு அந்த பக்கம் போறதே கிடையாது. இதுல அண்ணன் சீமானவர்களுக்கு எவ்வளவு பயப்படுறாரு அப்படிங்கிற சான்று என்னன்னா, அண்ணல் அம்பேத்கர் வந்து அண்ணல் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசுறப்ப நீங்க அம்பேத்கர் பேரை சொல்லாம பகவான் பேரை சொன்னாவது சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு பார்லிமெண்டத்துல அமித்ஷா பேசிடுறாரு. பெரிய சர்ச்சையா உருவெடுக்குது, நாடு முழுக்க போராட்டம் நடக்குது. அப்ப விஜய் ஒரு அறிக்கை, எங்க கொள்கை வழிகாட்டியை எப்படி நீங்க அவமதிக்கலாம் அப்படின்னு அமித்ஷாவோட பேரை சொல்லாம ஒரு கண்டன அறிக்கை. இப்ப பெரியார் குறித்தான விமர்சனங்கள், கடுமையா விமர்சனத்தை வச்சு அந்த போலி பிம்பத்தை அண்ணன் சீமான் உடைக்கிறாங்க. இதுல பெரியாரிய கூட்டம் பூரா, அந்த கும்பல் பூரா என்ன சொல்லுதுன்னா, பெரியாரை கொச்சப்படுத்தாரு, மலினப்படுத்தாரு, பெரியாரை இழிவுபடுத்தாரு, கேவலமா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க ஒரு பக்கம். இப்ப இதுல விஜய் நிலைப்பாடு என்ன? பெரியார் குறித்தான இந்த விமர்சனங்களை திறனாய்வு சரியானது ஏற்கிறாரா, இல்ல இல்ல நாங்க ஏற்க முடியாது மறுக்கிறாரா? எதுவும் தெரியல. ஏன் வந்து வாய் திறக்கலன்னா, வாய் திறந்தா அடுத்த பொதுக்கூட்டத்துல இல்ல அடுத்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் விட்டு கிளி கிளி கிழிப்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, நம்மகிட்ட பதிலும் இல்லை அப்படிங்கிறதால விஜய் கப்சிப்பு மோடுக்கு போயிட்டார். இதுவும் கூட ayyanathan ஐயாவுக்கு வந்து பெரிய அதிருப்தியா இருக்கு, என்னங்க இவ்வளவு பேசுறாரு இவர் வாயே திறக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு. இப்படி விஜயோட செயல்பாடுகள் எல்லாமே தடுமாற்றமா இருக்கு. முன்பே சொன்னது போல ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள், இதுல அதிமுக அதிமுக குறித்து இதுவரை தவெக வந்து எந்த இடத்துலையும் கண்டிக்கல, ஒரு இடத்துல கூட கண்டிக்கல. தமிழ்நாட்டை வந்து ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி சீரழிச்சிருச்சுங்கிறது naam tamilar கட்சி நிலைப்பாடு. அந்த ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சியில எம்ஜிஆர் ஆட்சியும் உள்ளடக்கம். இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி தமிழ்நாட்டை சீரழிச்சிருச்சுங்கிறாரா, இல்ல கருணாநிதி சீரழிச்சுட்டாருங்கிறாரா, இல்ல ஜெயலலிதா சீரழிச்சுட்டாங்கிறாரா, இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டாங்கிறாரா, இல்ல ஸ்டாலினோட நான்கு ஆண்டுகள் ஆட்சி சரியா இல்லைங்கிறாரா? இது குறித்தான தெளிவான பார்வை இல்லை. எம்ஜிஆரை கொண்டாடுறாங்க, எம்ஜிஆர் ஆட்சியே ஊழல் ஆட்சி தான், எம்ஜிஆர் ஆட்சியே எதேச்சதிகார போக்கெடுக்கக்கூடிய ஆட்சி தான், எம்ஜிஆர் ஆட்சியே கொள்கையற்ற ஒரு ஆட்சி தான். ஆனா எம்ஜிஆரே கொண்டாடுறாரு விஜய். அப்ப எதை பத்தியும் ஒரு தெளிவான தீர்க்கமான பார்வை இல்லை. தூத்துக்குடி படுகொலையில கொலை செய்யப்பட்ட தங்கச்சி ஸ்னோலின், ஸ்னோலினோட தாயார் வனிதா அம்மா வந்து தாவேக்கால சேர்றாங்க. ஆனா அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று அறிவிக்க மறுக்கிறது தவெக. இதுல அண்மையில தொலைக்காட்சி விவாதத்துல பாக்குறப்ப தாவேக்காவோட செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, அதிமுக எங்க தலைமையை ஏற்றுக்கிட்டு வந்தா நாங்க கூட்டணிக்கு தயாங்கிறார். அப்ப அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு எந்த தயக்கமும் இல்லை. அப்ப அதிமுக ஊழல் கட்சி இல்லையா? அதிமுக வந்து கடந்த காலத்துல கொடுமையான ஆட்சி கொடுத்த கட்சி இல்லையா? எப்படி கூட்டணிங்கிற அந்த வாதம் வருது? இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மூன்று வித தேர்வுகள் இருக்கு. என்ன தேர்வுனா, முதல்ல விஜய் தலைமையில ஒரு அணி அமைப்பது. இப்ப விஜய் தலைமை அணி அமைக்கிறோம்னா அது கட்சி எங்க இருக்கு அப்படின்னா, இங்க திமுக கூட்டணியில இருந்து விசிகாவை, இந்திய கம்யூனிஸ்ட, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இவற்றையெல்லாம் உருவி எடுத்து கொண்டாந்து சேர்க்கிறது. அதுக்கு அங்க வாய்ப்பு இல்லை. அங்க லம்பா கொடுத்து அங்க செட்டில் பண்ணி வச்சிருக்காங்க, உடஞ்சி வர வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருந்தவர், நிரூபிக்க நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி கொண்டவர், அவர் தலைமையேற்றுக்கிட்டே வரமாட்டேங்கிறாங்கிறப்ப புதுசா வந்த விஜய் தலைமையேற்றுக்கிட்டு போக மாட்டான். ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் தலைமையேற்றுக்கிட்டு போய் கை சூடுபட்டதால அவன் புதுசா ரிஸ்க் எடுக்க வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்ப விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு புதிய கட்சிகள் கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப ரெண்டாவது வாய்ப்பு என்னன்னா, விஜய் தனிச்சு போட்டிடுவது. அப்படி தனிச்சு போட்டிட்டா வாக்கு விழுக்காடு மூணு விழுக்காடு நாலு விழுக்காடோ ஏதோ வாக்கு விழுக்காடு வரலாமே ஒழிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப வெற்றி பெறலைன்னா விஜய் மீதான அந்த பிம்பமே உடஞ்சு போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு செல்லா காசா மாறிடுவார். அப்ப அந்த ரிஸ்க் எடுக்கலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப மூணாவது ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுதான் முதன்மையா அவங்க கருதுறாங்க. மூணாவது வாய்ப்பு என்னன்னா, விஜய் அதிமுகவோடு போவது. திமுகவோட ஆட்சியை வீழ்த்துற அந்த நோக்கத்தை முதன்மையாக கொண்டு விஜய் அதிமுகவோடு போவது. இதுல முதலமைச்சர் வேட்பாளர் அவர்களை விட்டுட்டு துணை முதலமைச்சர் கொடுங்க அப்படின்னு கேட்டு போகலாங்கிறது அவங்களோட திட்டம். ஆனா இதுவரை அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவங்க பேசல. கூட்டணி ஆட்சினா ஆட்சி அதிகாரத்துல வந்து அமைச்சரவை தர்றங்கிறதான். அமைச்சரவை தர்றங்கிறதுக்கே அவங்க வரல இன்னமும். ஆனா இவங்க துணை முதலமைச்சர் கொடுத்தா போகலாங்கிற மாதிரி இருக்காங்க. இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து தாவேக்காட போயிருக்காரு. அவர் எப்படி அதிமுக நெருக்கி தவெக கொண்டு போயிருவார். அப்ப அதிமுகவோடு தவெக போற திட்டமும் இருக்கு. இது யார் சொல்றான்னா ayyanathan சொல்றாரு, நான் விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், விஜய்க்கே வந்து அதிமுக போற மாதிரி என்ன இருக்குங்கிறது நம்ம கேட்கிறப்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்ப அங்க கோட்பாடும் சரியில்லை, நிலைப்பாடும் சரியில்லை, களப்பணியும் இல்லை. ஆனா வெறுமனே திரை கவர்ச்சியை வச்சு பூதாகரப்படுத்தி அவரை இது பண்றாங்க. ஏன்னா விஜய் வந்து ட்வீட் போட்டாலும் அறிக்கை கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் ஊடகங்கள் செய்தியாக மாறும். அன்னைக்கு மாலையில வந்து தொலைக்காட்சி விவாதமா மாறும். இந்த மிதமிஞ்சிய ஊடக முக்கியத்துவமும் ஊடக கவனமும் தான் விஜய் வந்து இந்த ஒரு ஆண்டு காலத்துல உயிர்ப்பிச்சு வச்சிருக்கு. இதுல நம்ம பட்டியல் போட்டு சொன்னா இந்த ஓராண்டு காலத்துல வந்து விஜய் இயக்கத்தோட தாவேக்காவோட செயல்பாடுன்னு பார்த்தா ஒன்பது கட்சி நிகழ்ச்சி, ஆறு கடிதம் தொண்டர்களுக்கு அனுப்பியிருக்காரு, பதினாறு வாழ்த்து, பதினோரு கண்டன அறிக்கை, பதினோரு பதினோரு இரங்கல் அறிக்கை, மூணு முறை பொது இடத்துக்கு வந்திருக்காரு, பதினஞ்சு விழாக்கால வாழ்த்து, மூணு மாணவர்களுக்கான வாழ்த்து. இதை தாண்டி இந்த ஓராண்டு காலத்துல தாவேக்காவோட செயல்பாடே இல்லை, அவங்க செயல்படவே தொடங்கல. இன்னும் சொல்ல போனா தொலைக்காட்சி விவாதங்கள்ல தவெக சார்பா பங்கேற்று பேசுறவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, எதுவுமே அவங்களுக்கு தெரியல. உண்மையிலே பரிதாபமா இருக்கு. கமலஹாசன் கட்சி வந்தாரு அப்படிங்கிறப்ப கமலஹாசன் வர்றப்ப ஒரு ஆளுமைகளாக ஒரு நாலஞ்சு பேர் பக்கத்துல இருந்தாங்க. நாலஞ்சு பேர் பொன்ராஜ் இருந்தாரு, பழக்கரிப்பா இருந்தாரு, இன்னும் பல பேர் படிச்சவங்க பல பேர் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு விஜய் வர்றப்ப சுத்தி முத்தி பார்த்தா யாருமே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அவர் ஒரு பூமர் அங்கிள், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அவருக்கு. அவர் வந்து நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு பண்ணலாம், அங்க ஆட்களை திரட்டலாம் ஒழிய அவர் வந்து இந்த அரசியலுக்கு எந்த அளவுக்கு சரியா இருப்பாருன்னு தெரியல. இப்ப ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாவிலே அவரை கட்டுப்படுத்த முடியல, அவர் விஜய் எப்படி கட்டுப்படுத்துவாங்கிற கேள்வி வருது. அப்படி பார்த்தா விஜய்க்கே முழுமையான அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் தெளிவு இல்லை, அவருக்கே வந்து இன்னும் பல பாடங்கள் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த சமயத்துல பக்கத்துல இருக்க ஆளாவது யாராவது சரியா இருப்பாங்களான்னு பார்த்தா யாருமே இல்லை. வெறும் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு வண்டியை ஓட்டி கொண்டிருக்கிறார். இந்த வண்டியை ஓட்டுறப்ப அந்த வண்டியில கொஞ்சம் ஐயநாதனுக்கும் இடம் கொடுத்திருந்தா அவரு உட்கார்ந்துகிட்டு கொஞ்சம் சுத்தி பாடி இருப்பார். அவரை வண்டியை விட்டு இறக்கி விட்டதன் விளைவாக இன்னைக்கு வந்து தாவேக்காவை வந்து கடுமையா தாக்குறாரு. இனிமே தொலைக்காட்சி விவாதங்களுக்கு போனோம்னா நாம வந்து தவெக கொடுத்த விமர்சனத்தை வைக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். நமக்கு முடிய முந்திக்கிட்டு ஐயா வைப்பாங்க. ஏன்னா ஐயா அந்த இடத்துக்கு இப்ப வந்துட்டாங்க. இதைத்தான் நம்ம அன்னைக்கே சொன்னோம், இந்த அளவுக்கு ஆட்டம் போடாதீங்க, எப்படி வேணாலும் மாறலாம்னு. இன்னைக்கு மாறிச்சு, ஐயா வந்து பேசுறாங்க. இந்த ஐயாவோட பேச்சுங்கிறத விட கதறல்னு வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு இதை பார்க்குறப்ப ஆனந்தமா தான் இருக்கு.